நாங்கள் இப்போது சுதுமலை சந்தியில் இருந்து சுதுமலை அம்மன் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே வெள்ள நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இந்த வழியில தான் இது சுதுமலை சுதுமலை இந்த வழியாக போய் தாவடி ரோட்டுக்கு போகலாம். தாவடிக்கு போய் அங்கே கேகேஎஸ் ரோட்டுக்கு போகலாம். இதே வழியால் நேராக போகும்போது கேகேஎஸ் ரோட்டுக்கு போகலாம். இதே வழியில் தான் புகழ் டியூஷன் ஒன்று இருந்தது. அங்கே நாங்கள் படித்த நாங்கள் அங்கே படித்தவர்கள் யாரும் வெளிநாட்டில் இருந்தால் நீங்கள் கொமெண்டில் சொல்லலாம். இப்போ புது புது பில்டிங்குகள், புது புது வீடுகள் எல்லாம் வரு வந்திருக்கு இந்த இடத்துல. ரோட்டு வந்து பளிங்கு மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து மழை தான். தாரங்கள் சில இடங்களில் விழுகிற மாதிரி, வெளியில் நிற்க விருப்பம் இல்லாமல் விழுகிற மாதிரியெல்லாம் நிற்கிது தாரங்கள். பழம் மதில்களும் இருக்குது. பார்க்க பயமாக இருக்குது, இடிஞ்சு விழுந்துடுமோன்ற பயமாக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுன்ற வீடு தான் இந்த வீடு. இதில் போகிற இந்த தகர வீடு. இந்த பாதையிலெல்லாம் நாங்கள் முந்தி திரியிறோம். நாங்கள் கிட்ட வந்துட்டோம். அம்மன் கோயில் வெள்ளத்தை பார்வையிடுவதற்காக கிட்ட வந்து விட்டோம். இந்த வெள்ளத்தை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருதுன்னா, நாங்கள் முதல் இந்த வெள்ளத்தில் அந்த வெள்ளம் அடித்து விளையாடுறது, ஓடி திரிகிறது. இப்போ அப்படியான இதுகள் இல்லை. வெள்ளம் முதல் அடிக்க அந்த டொப்பாண்டு சத்தம் கேட்கும். அதெல்லாம் ஒரு ஆசையாக இருக்கும். அப்படியா வெள்ளம் அடித்து விளையாடக்குள்ள ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ வளர்ந்த பிறகு, விதி தெரிஞ்ச பிறகு அந்த அப்படியான இதுகள் இருக்காது. இப்போ அந்த என்ன சொல்கிறது, வெள்ளத்தோடு என்னெல்லாம் கலந்து வரும், அப்படி ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அப்படியே நேராக தெரிகிறது வந்து சுதுமலை அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில். இது கடை. இது வந்து சுதுமலை அம்மன் கோயிலுக்கு வராங்களுக்கு முக்கியமான கடை. அதை அண்டி இருக்கிறார்களுக்கு முக்கியமான கடை. அந்த கடை ஃபுல்லாகவே வெள்ள வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. வாங்க இன்னும் போய் போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடையை பாருங்க, கடை வந்து கடை எல்லாம் அவ்வளவுமே வெள்ளம் தான் இருக்குது. கடைக்காரர் ஜோதிச்சோன்னு நிற்கிறார், இல்லைன்னு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் ஜோதிச்சோன்னு நிற்கிறார், என்ன செய்வோமாண்டு. அப்படி அங்கால மாடுகள் எல்லாம் கட்டியிருக்கிறது. மாட்டின நிலவரங்கள் என்ன மாதிரி தெரியல, அதையும் போய் பார்ப்போம். இதுதான் பட்டாப்பள்ளி அம்மன் சொல்கிறது. சுதுமலை அம்மன் கோயிலுக்கு பின்னால் இருக்கிற கோயில். அது ஆலமரங்களால் வந்து சூழப்பட்ட ஒரு இடம். ஆலமரங்களால் சூழப்பட்ட இடம் ஒன்றுன்னு சொல்லலாம், அலங்கரிக்கப்பட்ட இடம் ஒன்றுன்னு சொல்லலாம். அது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த சுதுமலை அம்மன் கோயிலுக்கு இருக்கிற அந்த பெட்டாப்பள்ளி என்று சொல்கிற இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். வெயில் காலங்களில் வந்து வெயிலே தெரியாது, அவ்வளோ குளிர்மையாக இருக்கும். இது வந்து சிவன் கோயில். பாருங்க, சுதுமலை அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் பகுதி தான் இந்த பகுதி. இளைஞர்கள் சில பேர் வந்திருக்கிறார்கள். வெள்ளம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வந்து வந்திருக்கிறோம்.
அப்படியே பின்னுக்கு தெரிகிற வந்து முருகன் கோயில் தேர் முட்டி தான் இஞ்சால பின் பக்கம் கட்டியிருக்கு. கொஞ்சம் பேர் டிராக்டரில் வெறினோம், அதை ஒரு விளையாட்டாக விளையாடி கொண்டு திரியணும் டிராக்டரில் திரிஞ்சு. வெள்ளத்தில் குப்பைகள், இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அதிலெல்லாம் மிதந்து வருது. எல்லாம் அந்த ஊரில் இருந்து வர்ற கழிவெல்லாம் இங்கே அம்மன் கோயில் இந்த தான் வர்றது. வந்து அங்கே தான் எல்லாம் கிழக்கும். அங்கே ஓடுற வசதிகள் இல்லாதபடியாக வயல் எல்லாம் விட்டு வயல், குளம், கிணறு, கேணி எல்லாம் முட்டின பிறகு தான் வெள்ளம் வந்து அப்படி எங்கால வெளியில் வரும். சிரமப்பட்டு போய் கொண்டிருக்கிற நடந்து போய் நம்ம கூட பிடிச்சோண்டு வயசான ஆட்கள் திருப்பூர் டிராக்டர் ஒன்று வருது. இவர்கள் வந்து இந்த கோயிலை சுற்றி டிராக்டரில் திரிஞ்சு விளையாடி கொண்டு திரியணும். சில பேருக்கு இது ஒரு என்ன எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது வெள்ளம் இருக்கிறது. ஆனால் கோயிலை சுற்றி இருக்கிற மக்கள் கொஞ்சம் பாவம் தான். அவர்களுக்கு வந்து என்னென்ன அங்கே எல்லாம் கோயிலை சுற்றி இருக்கிற மக்கள்கள் வீட்டில் எல்லாம் வெள்ளம் அப்படியான பிரச்சனையும் இருக்குது. இதில் தெரிகிற வந்தது மயில் கூண்டு, சுதுமலை அம்மன் கோயிலுக்கு பின்னால் இருக்கிற மயில் கூடு. அந்த மயில் கூட்டுக்கு உள்ளேயும் வெள்ளம் போயிட்டு தான் இருந்தாலும் மேலே தடிகள் வச்சிருக்கிறபடியாக மயில்கள் எல்லாம் வந்து சேஃப்டியாக இருக்குது. மற்ற மயில் வளர்க்குற கோயில் நிர்வாகம் வந்து சாப்பாடுகளை போய் போடுவார்கள். அது பிரச்சனை இல்லை, மயிலுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. வெள்ளம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, அது அந்த மேலே இருக்கிற தடியில் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. பாருங்கள், இது வந்து சுதுமலை அம்மன் கோயிலுக்கு நடுவில் வந்து சிவன் கோயில் இருக்குது. சிவன் கோயில் ஃபுல்லாக வெள்ளம் ஏறிட்டு, உங்களுக்கு பார்க்கவே தெரியுமான்னு நினைக்கிறேன். சிவன் கோயில் ஃபுல்லாக மேலே எல்லாம் வெள்ளம் ஏறிட்டுது. இப்போ ஐயர் மட்டும்தான் பூசைக்கு வந்து போகிறார், ஆக்கள் ஒரு தரம் பெரிய இல்லை. பாருங்கள், இஞ்சால மாடும் கத்து பண்ணிக்கிறேன். அந்த மாட்டை கொண்டு வந்து இஞ்சால வந்து அம்மன் கோயில் தாவாரத்துக்கு தான் கட்டியிருக்கணும். மவுள மரம், அழகான மவுள மரம் ஒன்று நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் ஒரு தாவரம் ஒன்று இருக்குது, அம்மன் கோயில் தாவரம். அந்த இதுக்குள்ளே கட்டியிருக்கு. நேராக தெரிற வந்து அம்மன் கோயில் கேணி. பாருங்கள், நல்ல காலத்துக்கு அதில் வந்து சுற்றி அடைச்சிருக்கிறார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்போ புதுசாக வாராங்களே தெரியாது இதில் கேணி இருக்குன்னு சொல்லி. இப்போ சின்ன பிள்ளை எல்லாம் வந்தால் அதில் அதுக்குள்ளே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இது அடைச்சபடியாக பிரச்சனை இல்லை, ஆக்களுக்கு தெரியும் இதில் ஒரு கேணி ஒன்று இருக்குன்றது வந்து விளங்கும். இப்போ இங்கே பழகுறவைக்கு பிரச்சனை இல்லை. தெரியாத புதாக்கள் வெள்ளம் பார்க்க வேண்டு வந்தால் அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தேன்னு சொன்னால் அதுக்குள்ளே விழுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
அப்படியே நேராக தெரிகிற இங்கால தெரிகிற வந்து அம்மன் கோயில், சாரி அம்மன் கோயில் இல்லை, முருகன் கோயில். அது வந்து சிவன் கோயில். சிவன் கோயில் பக்கத்தில் அங்கால வந்து முருகன் கோயில் இருக்குது. பாருங்கள் சிவன் கோயிலை பாருங்கள், ஃபுல்லாகவே வெள்ளம் வந்து ஏறிட்டு மேலே பொறுக்க வெள்ளம் வந்துட்டு சரியான வெள்ளம். சுதுமலை பகுதியில் வந்து சரியான வெள்ளம் வந்து சுதுமலை பகுதியில் வந்து இருக்குது. இந்த அம்மன் கோயிலில் வந்து முன்னுக்கெல்லாம் நெஞ்சளவில் வந்து இருக்குது வெள்ளம். இதில் நாங்கள் முந்தி கட்டு மரம் கட்டி விளையாடுறது, ரம்மில் போகிறது, அப்படியெல்லாம் செய்கிறது சின்ன வயசில். அந்த ஞாபகங்கள் வருது. உங்களுக்கும் அப்படியான ஞாபகங்கள் இருந்தால் ரம்மில் போகிறது, கட்டு மரம் கட்டி இப்படியான வெள்ளத்தில் போய் ஞாபகங்கள் இருந்தால் கொமெண்டில் சொல்லலாம்.